மேஷராசி mesham lagnam காலபுருஷனுக்கு முதல் வீடு. இங்க செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சூரியன் உச்சமாகி சனி நீசமடையக்கூடிய வீடு. எங்கும் முதல், எதுலேயுமே முதல். ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அணுகக்கூடிய விதம் ரொம்பவே வேற மாதிரி இருக்கும். இப்போ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமுடைய ராசின்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே ஒரு இடத்த ஒரு பொசிஷனை விட்டு கொடுக்காத ராசிங்க. அதுக்காக வந்து கடுமையா உழைச்சு போராடக்கூடிய ராசி. நல்லவன் தான், ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு உதாரணத்துக்கு பேர் போன ராசி. ரொம்ப அவசரப்பட்டு நிறைய வாழ்க்கையில நிறைய முடிவெடுக்கக்கூடிய ராசி. துச்சமா அது என்ன இருக்கட்டும், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌரவத்திற்கு ஒரு பங்கம் வருது விளைவிக்குது அப்படின்னா அது எவ்வளோ கோடி பணமா இருந்தாலும் எடுத்துட்டு போயிட்டே இரு, நான் யார் சொல்றதையும் கேட்கவே மாட்டேன், நான் என்ன யோசிச்சு முடிவு பண்றேனோ அதுதான் அப்படின்னு தன்னுடைய முடிவுல எப்பவுமே வந்து ஸ்டிக்கா இருக்கக்கூடிய ராசி நம்ம மேஷராசி. மேஷராசி மேஷ லக்னமா என்னமோ காலம் ஃபுல்லாவே நாங்க போராடிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு சலிப்பும் இப்ப ஏற்பட்டுருச்சா? எஸ், ஏற்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் பாதிக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சனீஸ்வர பகவான் ராசியை பார்த்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு. ஏழரை சனி ஆரம்பிச்ச காலம். பொதுவா சனிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான்கிற கிரகம் ராசிக்கு பன்னெண்டுல அவ்வளோக்கா மறையிறது சிறப்பு இல்லை. இருந்தாலுமே தொழிலை நினைச்சு வேலையை நினைச்சு மன ரீதியாக கடுமையாக குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிற எண்ணத்தையும் அதிகமாக தூண்டிகிட்டே இருக்குமா அப்படின்னா எஸ். ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் நீசம் அடைஞ்சது ஒரு பெரிய காரணம். இன்னைக்கெல்லாம் பாருங்க, செவ்வாய் தசை நடத்துக்கிறவங்க, செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க ஒரு நாலஞ்சு மாசமா ஒன்றும் முன்னேற்றமே இல்லைங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, கடகத்துல செவ்வாய் நீசமா இருக்காரு. ரொம்ப நாளா மிதுனத்துல இருந்தாரு, அப்புறம் வக்ரமானாரு, இப்ப கடகத்துல நீசமா இருக்கிறப்ப வர வேண்டிய பணங்கள் எல்லாமே வரவே இல்லை. ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன், லக்னாதிபதி ராசியாதிபதி நல்லா இருந்தாதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ராசியாதிபதி இப்படி கோச்சாரத்துல நீசமா இருந்தா அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே இல்லைங்களேங்க. எல்லாருமே அப்படியே வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு நான் அப்படியே வந்து குட்டையில இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி அப்படியே இருந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. மேஷத்தை தொட்டவன் கெட்டான், நல்லவனோ கெட்டவனோ அது யாரா இருந்தாலுமே மேஷத்துக்கு ஒரு தீங்கு விளைவிச்சா அது கடைசியில வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சண்டைக்கு போகவே மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தை பொறுத்தவரை ரொம்ப அமைதியா காமா இருப்பாங்க. தன்னுடைய கௌரவத்திற்கு ஒரு பிரச்சனை, தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது கண்டிப்பா அங்க மேஷம் வந்து நிற்கும். நிறைய பேருக்கு இவங்க போய் நின்றுருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு உதவின்னு கேட்கும்போது யாரும் வந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரல. அதாவது இதுதான் செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய வாழ்க்கை பாடத்தை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. guru இன்னைக்கு பரிவர்த்தனையா ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. பொறாமை, கண் திருஷ்டிகள் இன்னைக்கும் மேஷத்தை பார்த்தா அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ஆனா ராசியாதிபதி நீசமா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிக்கவே முடியல. நிறைய போராட்டங்களை வாழ்க்கையில சந்திச்சு மென்மேலும் ஒரு ஒரு படிக்கட்டா ஏறக்கூடிய மேஷராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா guru பகவான் உடைய பெயர்ச்சி வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல குருவுக்கு கேந்திரத்துல சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. guru guru அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சுபகிரகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி, உங்க ராசிக்கே ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய guru பார்வையில பதினொன்னாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கேந்திரத்துல இருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான, குருவும் சனியும் கேந்திரத்துல, பொதுவாகவே எல்லா கிரகங்களும் கேந்திரத்துல அமைவது சூப்பர். ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் கேந்திரம் பெறுவது அதுக்கு சப்போர்ட் பேக் எண்டா இருந்து நீ பண்ணு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு, எனக்கு யாருமே இல்லைங்க அப்படிங்கும்போது நிச்சயமா கேந்திரம் பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்ப இந்த நேரத்துல குருக்கு சனி கேந்திரத்துல இருக்கக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். குருவோடைய பெயர்ச்சி மேஷத்துக்கு ஒரு சூப்பரான பலன்களை கொடுக்குமா? தைரிய ஸ்தானத்துக்கு போறாரு. மூணாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஆகிறாரு. மேஷத்தை பொறுத்தவரையும் முதல் தர யோகாதிபதினே சொல்லலாம். யாரு காப்பாத்துவார்? எந்த தெய்வம் முருகரை தவிர்த்து நீங்க என்னைக்கு guru பகவானை வந்து நினைக்கிறீங்களோ, இருக்கிற இடத்துல நினைங்க, இல்ல போகும்போது ஒரு விஷயம் செய்யும் போது உட்கார்ந்துருக்கிற இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிங்க. அவருடைய அனுகிரகம் நிச்சயமா மேஷத்துக்கு என்னைக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எந்த கிரகம் கைவிட்டாலும் கைவிடாட்டியும் பாக்கியாதிபதி எப்பவுமே நம்ம கூட இருப்பாருங்க. அவர் நீசமாகட்டும், வக்ரமாகட்டும், அஸ்தங்கமாகட்டும், கிரகங்களோட கெட்டு போகட்டும், ராகு கேதோட அல்லது நெருங்கி தன்னுடைய பகை கிரகத்தோட இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப இந்த நேரம் பாக்கியாதிபதி கேந்திரத்துல லாபாதிபதி இருக்கக்கூடிய பலன்கள் முதல் தர யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை வாய்ப்பு. மேஷத்தை பொறுத்தவரையும் வேலை தான் எனக்கு முக்கியம். அது வந்து கவர்மெண்ட் வேலையா இருக்கலாம், பிரைவேட் வேலையா இருக்கலாம், ரொம்ப டார்ச்சர் பிடிச்ச வேலையா இருக்கலாம், ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அந்த வேலை அப்படிங்கிறது ஒரு இடத்துல உட்கார முடியாம டெய்லியும் ஆறு மாசம் ஒரு பக்கம், ஆறு மாசம் ஒரு பக்கம், அந்த மாதிரி வேலையில தொடர்ந்து பிரச்சனைகள் ஆயிட்டே இருக்கு. ஆனா என்னைக்கும் சிரிச்சுட்டு சந்தோஷமா போறோம், ஆனா ஏதோ ஒரு பிரச்சனைகள் வேலையில தொடர்ந்துட்டே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எப்பவுமே கேந்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயமா சப்போர்ட் பண்ணும். இன்னைக்கு குருக்கு சனி கேந்திரத்துல இருக்கிறனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், புதிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க முயற்சி பண்ணுவீங்களா? சனி பன்னெண்டுல இருக்கு, இன்னும் எத்தனை நாள் நம்ம இப்படியே இருக்க போறோம், அடுத்தது ஒரு முன்னேற்றம் வேணும், சம்பளம் அதிகமா வேணும், நம்ம படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை வேணும், அப்படியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை அதிகமாக தூண்டுவார். ஃபர்ஸ்ட் எண்ணத்தை தூண்டும், எண்ணம் தான் செயலாகும். அப்ப அது இத்தனை நாளா எண்ணம் இல்லாம இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலை மாத்தலாமா, இடம் மாத்தலாமா, எண்ணங்கள் திடீர்னு புதுசா உருவாகும். அதுக்கு காரணம் இந்த மாதிரியோடைய கிரக நகர்வு தான். இன்னைக்கு நினைக்கல, நாளைக்கு நான் நினைச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கிரக அடைவுகள் நிகழ்வு தான் காரணம். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் அப்படிங்கும் போதே மேஷத்தை பொறுத்தவரையும் தொழில் ஸ்தானாதிபதி நல்லா தான் இருந்தார், பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ஓட சேர்ந்து இருந்தார். இன்னொருத்தர்னால நான் கெட்டு போயிட்டேங்க. என்னுடைய தொழில், நான் என்னுடைய தைரியம், என்னுடைய தன்னம்பிக்கை யாருக்குமே வராது. ஆனா எதிராளிகளால நான் மோசம் போயிட்டேன். என்னுடைய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே சொல்லி கொடுத்து அவங்களே அந்த போஸ்டிங்ல வந்து என்ன வந்து வெளியே போங்க அல்லது வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. அதனால நான் வளர்த்தி நான் கொண்டு போன தொழிலையே என்னால் பண்ண முடியல. தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்காத மேஷம் இல்லை. ஏன்னா லாபஸ்தானம்னு மறந்துடக்கூடாது, அது பாதகஸ்தானமும் கூட. இப்போ பாதகாதிபதி இத்தனை நாளாக பாதகத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. எப்படி ஏமாந்தோம் ஏது ஏமாந்தோன்னு தெரியாத மாதிரியே நிறையா ஏமாற்றங்களை மேஷம் சந்திச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், சந்திச்சிருக்குது. அது ஒரு ஒரு விஷயங்களுமே லாபம் லாபம்னு நோக்கி ஓடும் போது நமக்கு டக்குன்னு அதை பிடிச்சி நமக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த விஷயத்துல நான் ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கேன், புதுசா ஆரம்பிக்கலான்னு போனேன், ஆரம்பிச்சதை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன், மறுபடியும் எனக்கு மனசுல தெம்பும் உடம்புல தைரியம் வந்துருச்சு, நான் திரும்பி அந்த தொழிலை ஆரம்பிக்கலாமா அல்லது தொழில் சார்ந்த விஷயத்துல போகலாமா, இல்லை அதை கொடுத்துருக்கக்கூடிய பணமெல்லாம் எனக்கு வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய அதை சார்ந்த கேள்விகள், தொழில் சார்ந்த கேள்விகள் ஆயிரம் இருக்கு உங்ககிட்ட மேஷத்துக்கிட்ட. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக தொழில் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே சால்வ் ஆக போகுது. சிம்பிளிசிட்டி எப்பவுமே மேஷத்தை பொறுத்தவரை சிம்பிள் ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாமல் அப்படியே ஏனோ தானோன்னு இருக்காங்க. பழைய மாதிரி இந்த பாடியை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இல்லை. வெயிட் போட்டாவே ரொம்பவே மேஷத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அடிக்கடி வெயிட் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. உடம்ப நல்லா ஆரோக்கியமாக ஃபிட்டாக வச்சுக்கணும்பாங்க. இந்த கிரக அடைவுகள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு வருஷமாவே அவங்க எதுவுமே அந்த அளவுக்கு டேக் கேர், தன்னையவே அவங்க டேக் கேர் பண்ணிக்க, தன்னுடைய பாசிட்டிவிட்டியே மேஷத்துக்கிட்ட குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமா குறைஞ்சிருச்சு. எங்க இருந்தாங்களோ இல்லை இப்போ ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜாக இருக்குது. அந்த அளவுக்கு கிரக அடைவுகள்லாம் நம்ம எவ்வளோ பாசிட்டிவாக இருந்தாலுமே பாசிட்டிவை நோக்கி போனாலும் சில சமயம் கிரகத்தோட சூழ்நிலை காரணமாக நம்ம ஒரு பிடிப்பட்ட பாம்பு மாதிரி அமைதியா இருக்கிற மாதிரி. இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு பன்னெண்டுலையும் ராகு, ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல கேது, ஒரு பாம்பு போலதான் ராசியை சனீஸ்வர பகவான் பார்த்துட்டு இருந்தாரு. ஏழரை சனி எல்லாம் என்ன பண்ண போதோ அப்படிங்கிற பயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். வெறும் சந்திரன் மேஷத்துல இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. அது உங்களுக்கு வேலை பளுவு தான் அதிகமாக கொடுக்கும். நிறைய கிரகங்கள் மேஷத்தோட சம்மந்தப்படும் போது நிச்சயமா பலன்கள் ஏழரை சனி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு வருத்தமும் இல்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல guru இருக்க போது அப்போ வேலை சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்டதுனால இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் உங்களுக்கு உயர பதவி தான் கொடுக்க போதை தவிர்த்து இந்த ஏழரை சனியோட பாதிப்பு எதுவும் இல்லை. அதனால மேஷத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடுமா? ஏழரை சனி ஏற்றத்தையும் கீழே இருக்கிறதையும் கொடுக்குமா? அது வந்து பிறந்த கால ஜாதகத்தை அமைப்பை பொறுத்து நிச்சயமா பலன் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த guru சனி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, பதவிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதுல எஸ், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மூணாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போயிட்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்க போறாரு. தன்னோட வீடான குருவை பார்க்க போறாரு. பேரும் புகழும் ஏற்படக்கூடிய காலங்கள், இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக நிச்சயமா மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு நம்ம கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம பெற்ற கர்ம அடிப்படையில கிரகங்கள் நிற்கக்கூடிய இடங்கள், பாவகங்கள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா நவாம்சத்தோட பெற்ற வலிமை, கிரகம் பெற்ற பலம் பலவீனம், அஸ்தங்கம், நீசம், வக்ரம், தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் எதுவா இருக்கட்டும், இதை அனைத்து பொறுத்து நிச்சயமா பலன்கள் மாறுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிச்ச தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.